பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் ஜெயந்தன் மன்னார்குடியிலிருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய பூஷண்ஜி ஐயா அவர்களே, திருமண தேதி எந்த அளவுக்கு முக்கியம், தாங்கள் எந்த அடிப்படையில் திருமண தேதி குறிக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்தவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது வந்து திருமண தேதியை பொறுத்தவரை நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா திருமண தேதியை மட்டும் சரியா நம்ம அமைச்சிட்டோம்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. பட் ஆனா வந்து வாழ்க்கை நல்ல முறையில அமையிறதுக்கு வந்து திருமண தேதி மிக மிக முக்கியம். ஆனா அதுக்காக வந்து திருமண தேதி மட்டுமே வாழ்க்கையை சரியாக்கிடும்னு சொல்றது வந்து தவறு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இப்ப பொதுவா வந்து நாங்க என்ன சொல்றோம்னா நாலாம் தேதி திருமணம் பண்ண வேண்டாம். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னு, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, எட்டு பதினேழு இருபத்தாறு தேதிகள்ல திருமணம் பண்ணாதீங்க. கூட்டு எண்ணு எட்டு அஞ்சு நாலு வேண்டாம். அது இல்லாம நட்சத்திரம் பாருங்க, தாராபலன் பாருங்க, அப்புறம் வந்து நேத்திரம் ஜீவன் பாருங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏழாம் இடம் பாருங்க, நாலாம் இடம் பாருங்க. ஏன்னா வாரம், திதி, கரணம், யோகம், நட்சத்திரம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பஞ்சாங்க அடிப்படையில் ஃபுல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகதான் நிர்ணயம் பண்ணணும். இவ்வளவும் பண்ணும்போது நிச்சயமா ஒரு திருமண தேதி வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல மேட்ச் பண்ண முடியாது. ஏன்னா சமயத்துல பையனுக்கு பொருந்தும், பொண்ணுக்கு பொருந்தாது, பொண்ணுக்கு பொருந்தும், சமயத்துல பையனுக்கு பொருந்தாது பாத்தீங்கன்னா. ஆனா வேற வழி இல்லாம என்ன செய்யணும், மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு டியூன் பண்ணணும். இது என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரணும், எங்க வீட்டுல வந்து பெரியப்பா வரணும், அதுக்காக கல்யாண மண்டபம் கிடைக்க மாட்டேன், மூணு கல்யாண மண்டப தேதியை கொடுத்து ஃபிக்ஸ் பண்ண சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களை ஏத்துக்கிறதே கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எங்களால முடியும்னா நாங்க கொடுக்குற தேதியை கொடுக்குறாந்தா கொடுக்குறது, அத்தனை அடிப்படையில இருந்து நாங்க திருமண தேதியை கணிக்கிறோம். சரி, இப்படி திருமண தேதியை கணிச்சுட்டா அவங்க வந்து பிரியவே மாட்டாங்க, நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கூடாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப எதுக்கு தான் பார்க்கணும்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு நம்ம பாப்போம்ல, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒருத்தரை காப்பாத்துறதுக்குங்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு திருமண தேதி நன்றாக பாக்குறது நல்லது. அது மட்டும் இல்லாம வந்து சில நேரங்கள்ல ஜாதகம் நல்லா இருந்துட்டு திருமண தேதி நல்லா இல்லைன்னா கூட ப்ராப்ளம் ஆயிடும். அது ரொம்ப முக்கியம். அதனால திருமண தேதியை கண்டிப்பா பார்த்துட்டு அப்புறமா வந்து திருமண தேதியை நல்ல முறையில அமைச்சுக்கிட்டு ஜாதகத்தோட மேட்ச் ஆகுதான்னு அமைச்சுக்கிட்டு அப்புறம் திருமணம் பண்ணும்போது பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அது மட்டும் இல்லாம பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் கூட நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். சரியான தேதியா இருந்தா கண்டிப்பாக வழிமுறைகள், நல்ல வழிமுறைகள் நிச்சயமாக கிடைக்கும்.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பிள்ளைகள் படிப்பில் கெட்டிக்காரர்களாக திகழ, பிள்ளைகளின் வந்து பிள்ளைகள் வந்து படிப்புல நல்லா இருக்கிறதுக்கா சில அட்வைஸ், அந்த ஆலோசனை. அவங்களுடைய புகைப்படத்தை வந்து என்ன செய்யணும்னா வடக்கு முகமாக அப்படின்னா தெற்கு சுவத்துல மாட்டி வைக்கணும். அதாவது நார்த் ஃபேசிங்ல தெற்கு சுவத்துல அவங்களுடைய போட்டோவை மாட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்கள வந்து அவங்களோட அறியா அவங்களுக்கு தெரியாத விஷயம் தெரியாதவாறு பொருளாதாரத்தை பத்தி அவங்களுக்கு நிறைய அட்வைஸ். அதாவது வந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப பசங்க ரொம்ப ஷார்ப்பா கவனிக்கிறாங்க. இப்ப கவனிக்கும் போது பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம், அப்ப படிச்சாதான் பொருளாதாரத்தை சம்பாதிக்க முடியும், அதே நேரத்துக்கு பொருளாதாரம் இல்லைன்னா படிக்க முடியாதுங்கிற விஷயம் அவங்க மனசுல வந்து கண்டிப்பா படிக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் வந்து திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, மிரட்டக்கூடாது, அவர்களே குறை கூறக்கூடாது. நிச்சயமா அது எல்லாருக்கும் தேவையான. நிறைய பேர் வீட்டுல நடக்கிறதுன்னா கேட்டோம்னு சொல்லுவாங்க, அவங்கள குறை கூறுறது, திட்டுறது, அடிக்கிறது, மிரட்டுறது, விரட்டுறது, இந்த விஷயங்களை விட்டாதான் அவங்களை கண்டிப்பா படிக்க வைக்க முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணா போதும். உங்களுடைய போட்டோவை முக்கியமா வந்து வடக்கு பார்த்து தெற்கு சுவத்திலே மாட்டி வைக்கணும்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.